ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். விஜய ரகுநாத தொண்டைமான். சதாசிவ பிரம்மேந்திராளின் யோக சாதனைகளும் ஆடையின்றி அவதூதராக பல ஊர்களில் வலம் வந்து கொண்டிருந்த சேதியும் புதுக்கோட்டை சமஸ்தானத்தை ஆண்டு வந்த விஜய ரகுநாத தொண்டைமான் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு வரை என்ற மன்னனின் செவிகளுக்கு சென்று எட்டியது. சிறந்த தெய்வ பக்தி உடையவனும் சாதுக்களையும் மகான்களையும் போற்றி பணியும் நற்குணம் படைத்த தொண்டைமான் பிரம்மேந்திராளிடம் பணிந்து அருள் பெற ஆவல் கொண்டான். புதுக்கோட்டை மாகாணத்தில் சுற்று வட்டாரத்தில் திருவரன் குளம் அடர்ந்த காட்டு பகுதியில் பிரம்மேந்திராள் அடிக்கடி தென்படும் இடங்களையும் தோன்றி காட்சியளிக்கும் நேரத்தையும் அறிந்து கொண்ட மன்னன் அவருடைய தரிசனத்திற்காக காத்து கிடந்தான். புதுக்கோட்டை நகரத்திற்கு சற்று தள்ளியே திருக்கோகர்ண கர்ணேஸ்வரர் திருக்கோகர்ணேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த பல்லவர் காலத்து குகை கோவில் சித்தர்களின் வழிபாட்டில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இத்திருக்கோவில் உறையும் ஸ்ரீ பிரகதாம்பாள் சர்வ சக்தி படைத்தவள். நம் உடலில் பிரம்ம ரந்திர பாதை என்ற அமைப்பு வலது காது பக்கத்தில் அமைந்துள்ளது. மெய்யோன் அருள் வழி கிட்டும் பாதை இது. ஜீவ பிரம்ம சேர்க்கையின் முதல் கதவு என்று சொன்னால் அது மிகையில்லை. ஸ்ரீ வித்யா உபாசனையின் அது பிரகதாம்பாள் அருள் மூலம் பெறும் திவ்ய வரமாகும். திருவரன் குளம் அடர்ந்த காட்டுப் பகுதியின் எல்லையாக அக்காலத்தில் விளங்கிய திருக்கோகர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் உறையும் ஸ்ரீ பிரகதாம்பாளை பல முறை சதாசிவ பிரம்மேந்திராள் தரிசனம் செய்து தாயின் நிகரற்ற கருணை பெற்றுள்ளார்கள். ஜீவ பிரம்ம ஐக்கிய பாதையின் முதல் நிலை என போற்றப்படும் பிரம்மரந்திர பாதை அவரிடம் திறந்து கொண்டது. இதனால் பல தெய்வீக யோக நிலைகளை எல்லாம் பிற்காலத்தில் அவரால் சுலபமாக தொட முடிந்தது. மன்னனுடைய தெய்வ நம்பிக்கை வீண் போகவில்லை. மரங்கள் நிறைந்த ஒரு மணல் மேட்டு பகுதியில் காத்து கிடந்த அரசனின் பாதையில் பிரம்மேந்திராள் தோன்றி காட்சியளித்த உடன் அவரை நேரில் கண்டு தரிசனம் செய்யும் பாக்கியத்தை பெற்றான். அவருடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி தம்முடைய புதுக்கோட்டை அரண்மனைக்கு விஜயம் புரியுமாறு பக்தியுடன் வேண்டினான். மன்னனின் வேண்டுகோளை சைகை மூலம் நிராகரித்த பிரம்மேந்திராளை நோக்கி தமக்கு மந்திர தீட்சை அளித்து அருள் புரியுமாறு பலவாறு துதித்து பணிந்தான். விஜய ரகுநாத தொண்டைமான் மேல் இரக்கம் கொண்ட சதாசிவ பிரம்மேந்திராள் தம்முடைய மௌனத்தை சிறிதும் கலைக்காமல் உடனே மணல் தரையில் மேல் அமர்ந்து தம்முடைய திருக்கரங்களால் மணல் பரப்பிய மந்திரங்கள் மணல் பரப்பில் மந்திரங்களை எழுதி மன்னனுக்கு மந்திர தீட்சையை அளித்து ஆசிகள் கூறி பிறர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவ்விடத்திலிருந்து அரூபமாய் மறைந்து போனார். இதுவே தமக்கு கிடைத்ததற்கரிய பேறு என்று எண்ணிய விஜய ரகுநாதன் பிரம்மேந்திராளை பலவாறு போற்றி துதித்து அவர் திருக்கரத்தால் மணல் பரப்பில் எழுதிய மந்திர தீட்சையை கலைக்காமல் அப்படியே பெயர்த்தெடுத்து ஒரு பெரிய தட்டில் வைத்து கொண்டு தன் அரண்மனைக்கு போய் சேர்ந்தான். ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள் அளித்த மகாமந்திர தீட்சையின் மந்திர மணல் எழுத்துக்கள் புதுக்கோட்டை அரண்மனையில் பூஜை அறையில் வைத்து பக்தியுடன் இன்றும் பூஜிக்கப்பட்டு வருவதை பக்தர்கள் காணலாம். ரே ரே சர்வம் பிரம்மமயம். ஆன்மீகத்தின் அறிவு தேடல் ராஜயோகம் பாதையில் இருந்த பல சாதகர்கள் ஸ்ரீ பிரம்மேந்திராளை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைத்த போது அவருடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி அவருடைய சுய அனுபவத்தை, யோகத்தின் வழிமுறைகளை தங்களுக்கு விளக்கி கூறுமாறு வேண்டினார்கள். பிரம்மேந்திராள் எப்பொழுதும் வாக் மௌனத்தையே தீவிரமாக கடைபிடித்து வந்ததால் எவரிடத்திலும் பேசுவது கிடையாது. அவருடைய திருமேனியை சுற்றி காண்போரை மயங்க வைக்கும் ஒரு தெய்வீக பிரகாசமும் திருமேனியிலிருந்து ஜீவித குற்றமாக இருந்த கந்தம் என்ற நாற்றம் நீங்கி சுகந்தம் என்ற தெய்வீகம் மணம் வீசிக்கொண்டிருந்தது. பிரம்மேந்திராள் பூத பிரங்கை என்ற நிலையை தாண்டி தேவ பிரங்கை என்ற நிலையில் சதா சர்வ காலமும் நிலைத்து பிரம்ம நிஷ்டையிலேயே எந்த நேரமும் சஞ்சரித்து கொண்டிருந்ததால் மிதமிஞ்சி போனால் அவருடைய திருவாக்கிலிருந்து ரே ரே சர்வம் பிரம்ம மயம் என்ற பிரம்ம சூத்திரத்தின் மகா வாக்கியங்களையே உதிர்த்து கொண்டிருந்தார். இதன் பொருள், எந்த பொருளை பார்த்தாலும் அனைத்து உயிர்களை நோக்கினாலும் அவை அனைத்தும் எனக்கு பிரம்மத்தின் சுரூபமாகவே காட்சி அளிக்கிறது என்ற பிரம்ம சிருஷ்டியின் ரகசியங்களை வியந்தே பாராட்டி கூறினார் பிரம்மேந்திராள். அத்வைத பிரங்கை. படைப்பின் மிக சிறிய எறும்பு முதல் உருவத்தின் பெரிய யானை வரை எதை பார்த்தாலும் அவை பிரம்ம சுரூபமாகவே அவருக்கு காட்சி அளித்தது. அத்வைத பிரங்கை என்ற நிலையை தம்முடைய சுய அனுபவத்தில் பூரணமாக உணர்ந்தார் பிரம்மேந்திராள். தன்னுடைய ஆத்மனே எங்கும் எதிலும் நீக்கமற்ற நிறைந்து அதில் பிரதிபலிப்பாக காட்சி அளிக்கும் சுய அனுபவ நிலையை உணர்வதே அத்வைத பிரங்கை என்பதாகும். காண்பவன், காணப்படும் பொருள், பொருளின் அறியும் தன்மை அனைத்தும் தானே என்ற வேதாந்த தத்துவ நிலை அது.
பிரம்மேந்திராள் பூரண அத்வைத பிரக்ஞைகளுக்குள் ஊடுருவி நின்றதால் எவரிடலும் பேச வேண்டும், தம்முடைய ஆத்ம அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு தோன்றவில்லை. மேலும் பிரம்மேந்திராளுக்கு சர்வ பிரம்ம மயமாக சர்வம் பிரம்மமயமாக காட்சி அளித்ததால் அங்கு சொல்வது யார், பேசுவது யார், கேட்பது யார் போன்ற பாவனைகளே அவரிடம் மேலோங்கியே நின்றது. சின்முத்திரை ரகசியம். அவருடைய திருக்கரங்கள் எப்பொழுதும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியின் சின்முத்திரை ரகசியத்தையே மக்களுக்கு விளக்கி காட்டும் விதமாக இருந்து வந்தது. கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஒன்றிணைந்த நிலை என்பது ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலையை பிரம்மேந்திராள் பூரணமாக அடைந்து விட்டதை உணர்த்தியது. மற்ற மூன்று விரல்கள் ஆணவம், கன்மம், மாயை நீங்கிவிட்ட நிலையை குறித்து காட்டியது. பிரம்மேந்திராள் காட்டிய மூன்று விரல்களின் அர்த்தம் படைப்பின் பல வகையான திரிய திரியசம் தத்துவங்களின் நீக்கத்தையே குறிக்கும் விதமாக இருந்தது. ஒன்று, சத்வம், ராஜசம், தமசம் ஆகியவை நீங்கி சுத்த சாத்விக நிலையை அடைந்து விட்டதை உணர்த்தியது. இரண்டு, வாதம், பித்தம், கபம் ஆகிய மும்மூர்த்திகளின் ஆட்டம் தம்மிடம் அடங்கி அதன் சமநிலையை தொட்டு விட்டதை காண்பித்தது. மூன்று, சுவாசத்தின் ஓட்டத்தின் மூலமாக உள்ள சூரிய கலை, சந்திரக்கலை, அக்னி கலை இவை நீங்கி ஆதித்ய கலை உதயமாகி விட்டதை குறிக்கும் விதமாக இருந்தது. நான்கு, மூச்சு காற்றின் பூரகம், ரேகஸ் ரேசகம் பூரகம், ரேசகம், கும்பகம் ஆகிய இவற்றின் சுழற்சி முறைகள் அடங்கி கேவல கும்பகம் மற்றும் பூரண கும்பகத்தின் சீரான ஓட்டத்தை பெற்றுவிட்டதை உணர்த்தியது. மூன்று மகா வாக்கியங்கள். வேதாந்த சித்தாந்தங்களுக்கெல்லாம் மணிமகுடமாக திகழும் பிரம்ம சூத்திரத்திலேயே மூன்று மகா வாக்கியங்கள் பொதுவாக கூறப்படுகிறது உண்டு. அவை அனைத்தும் ஞான மார்க்கத்தின் செல்லும் உத்தம ஞானிகளின் வழிமுறைகளாக போற்றப்பட்டு வருகிறது. இவையே தெய்வீகத்தின் உயர்ந்த நிலைகள் மற்றும் ஆத்மனை உணர்ந்து தெளிவு தெளிவு பெறும் நிலைகளாக உள்ளன. ஒன்று, இதில் முதல் பாதை என்பது தத்துவமசி, இரண்டாவது வழி என்பது அகம் பிரம்மாசி பிரம்மாஸ்மி, மூன்றாவது வழி என்பது சர்வம் பிரம்மமயம் என்பவைகளே ஆகும். எனவே யோக நிஷ்டையின் இம்மூன்று உயர் நிலைகளில் சதாசிவ பிரம்மேந்திராள் தேர்ந்தெடுத்த வழிமுறை என்பது சர்வம் பிரம்மமயம் ஜெகத் என்ற வழிமுறையாகும். நெரூர். பிரம்மேந்திராளின் கவனத்தை ஈர்ந்த தனிப்பெருமை பெற்ற கிராமம் கரூருக்கு அருகில் உள்ள நெரூர்.
என்ற வயல்வெளிகளும் பசுமை நிறைந்த ஒரு சிறிய கிராமமும் ஆகும். கரூர் நகரத்திலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த நெரூரில் வேதியர்கள் வாழும் அக்ரஹாரம் ஒன்று சிறந்து விளங்கியது. அக்ரஹாரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அகண்ட காவேரி நதியும் பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட இயற்கை நிறைந்த சூழலை பிரம்மேந்திராள் பெரிதும் விரும்பியதால் இவ்வூருக்கு அடிக்கடி விஜயம் செய்ய வந்தார் செய்து வந்தார். அவருடைய திருவுள்ளத்தில் வருங்காலத்தில் நெரூரில் நிகழ்த்த போகும் திட்டம் ஒன்று உருவாகி கொண்டிருந்தது. தெய்வீக அற்புதம். ஒரு முகமதிய குறுநில நவாப் ஒருவன் தன்னுடைய நகரத்தில் பிரம்மேந்திராள் உடம்பில் எந்தவிதமான ஆடையுமின்றி நிர்வாண கோலத்துடன் யாரையும் லட்சியம் செய்யாமல் உலவி வந்து கொண்டிருந்த காட்சியை கண்டான். இதன் காரணத்தை அவரிடமிருந்தே அறிந்து கொள்ள எண்ணிய அவன் பிரம்மேந்திராளை அப்படியே அசையாமல் நிற்கும்படி ஒரு உத்தரவினை இட்டான். சதா சர்வ காலமும் பிரம்ம நிஷ்டையில் லயித்திருந்த பிரம்மேந்திராளின் செவிகளில் அவன் பிறப்பித்த எந்த ஒரு கட்டளையும் விழவில்லை. பூலோக நினைவில்லாமலும் எதையும் லட்சியம் செய்யாமல் அவனை கடந்து நடந்து சென்றார். இதனால் வெகுண்டெழுந்த அவன் தான் அவமானம் அடைந்ததாக கருதி தன் கட்டளையை மீறிய பிரம்மேந்திராளுக்கு தக்க பாடம் ஒன்றை கற்பிக்க நினைத்தான். உடனே அவன் தன்னுடைய நீண்ட வாளினை உருவி அவருடைய வலது தோள் பட்டையின் மேல் ஒரு பலமான வெட்டு ஒன்றை வெட்டினான். அடுத்த கணம் பிரம்மேந்திராளின் வலது கரம் தனியாக துண்டு பட்டு நிலத்தில் வீழ்ந்தது. அவரது வலது தோள் பட்டையிலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்து ஓடி தரையில் சிந்திக் கொண்டிருந்தது. ஆனால் இதையெல்லாம் சிறிதும் லட்சியம் செய்யாமல் பிரம்மேந்திராள் வழக்கம் போல தன் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். தன் வாளினால் கரம் துண்டுப்பட்ட மனிதன் வலியால் துடிதுடித்து போவான், தன்னிடம் வந்து கதறி அழுவான், கட்டளையை மீறியதற்கு மன்னிப்பு கோருவான் என்று எதிர்பார்ப்பில் இருந்த நவாப் அவ்வாறு எதுவும் நடக்காததால் திகைப்பும் ஆச்சரியமும் அடைந்தான். இவ்வாறு காயமடைந்த உடலிலிருந்து அதிகமான இரத்தம் வெளியேறினால் சிறிது நேரத்தில் காயத்தை கட்டுப்படுத்த வேண்டும், இல்லையென்றால் மனிதன் மாண்டு விடுவான். ஆனால் தன் கண் முன்னே இப்படி எதுவும் நிகழவில்லை. துண்டாடப்பட்ட மனிதனோ அதை பற்றி கவலை ஏதும் கொள்ளாமல் சர்வ சாதாரணமாக நடந்து சென்ற அதிசய காட்சியை கண்ட அவன் நிச்சயம் அந்த மனிதன் ஒரு மகானாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான்.
பிரம்மேந்திராரிடம் சென்று தன் செயலுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவனுடைய உள்மனம் உறுத்தியது. உடனே நிலத்தில் கிடந்த பிரம்மேந்திராளின் துண்டுபட்ட வலது கரத்தை எடுத்துக்கொண்டு அவர் சென்ற திசையை நோக்கி ஓடிச் சென்று அவர் முன் பணிந்து நின்றான். இரத்தம் வழிந்து கொண்டிருந்த பிரம்மேந்திராளின் வலது கரத்தை அவரிடம் நேரடியாக காண்பித்து அதை தான் தவறுதலாக வெட்டிவிட்டதாக கூறினான். அப்பொழுதுதான் தம்முடைய தேக நினைவுக்கு மீண்ட பிரம்மேந்திராள் தம்முடைய வலது தோள் பட்டையிலிருந்து இருக்க வேண்டிய தனது கரம் தன் எதிரே நின்று கொண்டிருந்த மனிதனிடம் இருப்பதை கவனித்தார். உடனடியாக அவனிடம் பதிலேதும் கூறாமல் தம்முடைய வலது கரத்தை பெற்றுக்கொண்ட அவர் அதை தம்முடைய வலது தோள்பட்டை அருகில் வைத்து பொருந்தியவுடன் என்ன அற்புதம்! மீண்டும் அது முன் போல இருந்த இடத்திலேயே ஒட்டிக்கொண்டது. இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. வலது தோள் பட்டையிலிருந்து இரத்தம் வழிவது நின்று போனது. காயம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. தன் கண் எதிரே நடந்த இந்த அதிசய காட்சியை பார்த்து கொண்டிருந்த நவாப் ஒரு மகானுக்கு தான் இழைத்த தவறினை பொறுத்து அருள் புரியும்படி நிலத்தில் வீழ்ந்து வணங்கினான். அவரிடம் பதிலேதும் கூறாமல் பிரம்மேந்திராள் அவ்விடத்தை விட்டு எதுவும் நடவாதது போல் நகர்ந்து சென்றார். பிரக்ருதி லயம். பிரம்மேந்திராள் நிகழ்த்திய இந்த அற்புத சித்த புருஷர்களின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு மாபெரும் அதிசயம் ஆகும். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.